அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, படித்ததில் பிடித்த கதை ஒன்றை தங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். படகு ஒன்றுக்கு பெயிண்ட் அடிப்பதற்கான பொறுப்பு ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர் பிரஸ்ஸு பெயிண்ட் எல்லாம் கொண்டு வந்து படகுடைய உரிமையாளர் கேட்டுக்கொண்டதைப் போல பிரகாசமான நிறத்தில் பெயிண்ட் அடித்து கொடுத்தார். பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கும் போது அந்த படகில் ஒரு சிறிய ஓட்டை இருப்பதை கவனித்து உடனடியாக அதை சரியான முறையில் சரி செய்து விட்டார். வேலை முடிந்ததும் அவர் தனக்குரிய கூலியை வாங்கி கொண்டு சென்று விட்டார். அடுத்த நாள் படகுடைய உரிமையாளர் அந்த பெயிண்டருடைய வீட்டுக்கு தேடி வந்து காசோலையை கொடுத்தார். அது அவர் ஏற்கனவே கூலியாக வழங்கிய தொகையை பார்க்கிலும் பன்மடங்கு அதிகமானது. பெயிண்டருக்கு அதிர்ச்சி. நீங்கள் தான் ஏற்கனவே பேசிய கூலியை தந்துவிட்டீர்களே, எதற்காக மீண்டும் இவ்வளவு பணம் தருகிறீர்கள் என்று கேட்டார். இல்லை, இது பெயிண்ட் அடித்ததற்கான கூலி இல்லை, படகில் இருந்த ஓட்டையை அடைத்ததற்கான பரிசு என்று படகின் உரிமையாளர் சொன்னார். இல்லை நண்பா, அது ஒரு சிறிய வேலை, அதற்காக இவ்வளவு பெரிய தொகையை பணத்தை தருவதெல்லாம் நியாயமாகாது. தயவு செய்து இந்த காசோலையை திரும்ப நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார் பெயிண்டர். அப்பொழுது அந்த படகு உரிமையாளர், நண்பரே, உங்களுக்கு விஷயம் புரியலை, நடந்த விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. நான் உங்களை படகுக்கு பெயிண்ட் அடிக்க சொல்லும்போது அதில் இருந்த ஓட்டையை பற்றி சொல்ல மறந்துட்டேன். பெயிண்ட் அடித்து விட்டு நீங்களும் போய்விட்டீர்கள். அது காய்ந்த பிறகு எனது பிள்ளைகள் படகை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க கடலுக்கு சென்று விட்டார்கள். படகில் ஓட்டை இருந்த விஷயம் அவர்களுக்கு தெரியாது. நானும் சொல்வதற்கு அந்த நேரத்தில் அங்கு இருக்கவும் இல்லை. நான் வந்து பார்த்தபோது படகை காணல. படகில் ஓட்டை இருந்த விஷயம் அப்போதான் நினைவுக்கு வர நான் பதறி போய்விட்டேன். எங்கே கடலில் மூழ்கி விடுவார்களோ என்று கரையை நோக்கி ஓடினேன். ஆனால் என்னுடைய பிள்ளைகள் மீனை பிடித்துவிட்டு மகிழ்ச்சியாக திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் அளவே கிடையாது. உடனே படகில் ஏறி ஓட்டையை பார்த்தா அது நேர்த்தியாக அடைக்கப்பட்டுருச்சு. இப்போ சொல்லுங்க, நீங்கள் செஞ்ச பெரும் மதியற்ற இந்த சிறியதொரு வேலையாது? நீங்களுடைய பிள்ளையுடைய விலை மதிக்க முடியாத உயிர்களை அல்லவா காப்பாற்றிருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த சிறிய நற்செயலுக்காக நான் எவ்வளவுதான் பணம் தந்தாலும் ஈடாகாது என்று அவர் சொன்னார்.
நண்பர்களே, இதிலிருந்து என்ன தெரியுது? யாருக்கு எங்கே எப்போது எப்படி என்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பாராமல் உதவணும். பிறருடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். நம்முடைய கண் முன்னே தெரியக்கூடிய ஓட்டைகளை கவனமாக அடைத்தால் அப்போதுதான் நமது நமது ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான் என்கிற உன்னதமான தத்துவத்தை தரக்கூடிய ஒரு கதை இது. அப்பேற்பட்ட மனிதாபிமான உதவிகளை நாம் மனமுவந்து செய்வோம். நாமும் இறைவனுடைய பிரதிபலனை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.